நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் ஒரு கிராமத்தில் வாழ்கிறவர்களும் பெரிய பெரிய பங்களாவில் இருக்கின்ற மக்கர்களும் கேட்ட ஒரு கேள்வி என்னன்னா, எங்கள் சமையல் அறையில் சிலர் படுக்கிறார்கள், வேலை முடிஞ்ச பிற்பாடு க்ளீன் பண்ணி அங்கேயே படுத்துக்கிறாங்க, படுக்கலாமா ஐயா? சமையல் அறையில் படுத்தா ஏதாவது தோஷம் உருவாகுமா? பாருங்க, தமிழ்நாடுன்னு கிடையாது, இன்னும் இப்போ நான் வெஸ்ட் இந்தியாவில் பாம்பே பற்றியும் சொல்கிறேன். பாம்பேயில் பெரிய கோடீஸ்வரனுக்கெல்லாம் வெறும் ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் ஃப்ளாட்டு, இடம் கிடையாது, ஃப்ளாட்டு. அப்போ என்ன ஆகுதுன்னா, நைட்டு சமையல் செஞ்ச பிற்பாடு அதை ரூமாக கன்வெர்ட் பண்ணிடுறாங்க. அது ரூமாக கன்வெர்ட் பண்ணிடுறாங்க. அப்பா வந்து ஒரு ரூமில் படுத்துக்குவார், ஒரு பையனும் மருமகளும் ஹாலில் படுத்துக்குவாங்க, ஒரு மகன் மருமகள் சமையலில் படுத்துக்குவாங்க. ஆனால் வசதி எவ்வளோ இருக்குது? நான் சொல்கிறது என் கண்ணால் பார்த்தது சொல்கிறேன், ஐம்பது கோடி இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து இடம் இல்லை, ரூம்ஸ் கிடைக்கல. அவங்க வாழ்கிற இடத்துல வந்து forty thousand rupees square feet அப்படின்றாங்க. விருந்தாளிகளுக்கு ஹால், அதில் ஒரு பெட்டை போட்டுக்கிறாங்க. நம்முடைய தமிழ்நாட்டில் பல கிராமத்தில் தாய்கள் வந்து சமையல் செஞ்ச பிற்பாடு அங்கேயே அதை சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் படுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி படுக்கலாமா? பாருங்க, சமையல் அறை தென்கிழக்கில் இருந்தால், ஃபஸ்ட்டு ஏபிசியிலேருந்து ஆரம்பிக்கலாம். தென்கிழக்கில் இருந்தால் நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள், உங்களுக்கு கணவர் இல்லை என்றால் நீங்கள் சமையலறையில் படுக்கலாம். ஆனால் உங்களுக்கு அந்த இடத்தில் அக்னேய இடம், அக்னேயம் என்று சொல்லும் பொழுது உஷ்ணம், ஹீட், சூடு. அந்த உங்க ஜன்ம ஜாதகத்தில் செவ்வாய் சரியில்லை என்றால் உங்களுக்கு பித்த நோய் உருவாகும். பித்த நோய் உருவாகும். நீங்க ஒரு வேலைக்காரியாக இருக்கிறீர்கள், பங்களாவில் ஒரு முதலாளிக்கு வேலை செய்கிறீர்கள், ரூம் அதாவது சமையல் ரூம் பெருசாக இருக்குது. உங்களுக்கு மத்தியானம் சமையல் செஞ்ச பிற்பாடு அங்கேயே கொஞ்ச நேரம் படுக்கிறதுக்கோ அல்லது நைட்டு வேலை முடிஞ்ச பிற்பாடும் சமையல்லையே உங்களுக்கு ஒரு பாய் கொடுத்துட்றாங்களா, ஒரு பெட்டை கொடுத்துட்றாங்க படுக்கிறதுக்கு அப்படின்னா, உங்களுக்கு வயசு பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சுக்குள்ளே இருந்தால், நான் சொல்கிறது கண்டிப்பாக கவனிங்க, வயசு பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சுக்குள்ளே இருந்தால் உங்கள் உடம்பில் இருக்கின்ற சூடு அதிகமாகும். ஏனென்றால் சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது என்றால், தென்கிழக்கு திசையில் அக்னேய திசையாக இருக்கும் பொழுது நம்முடைய உடம்பில் சூடு அதிகமாகும் பொழுது ஒரு மனிதனுக்கு ஜீல் உருவாகும், அதாவது காம வெறி உருவாகும். காம வெறி உருவாக்கும் பொழுது நீங்கள் தனியாக படுக்கும் பொழுது உங்கள் மனம் சரியாக இருக்காது, அதனால் தூக்கம் சரியாக வராது. காம வெறியினால் வயிற்றில் பித்தம் அதிகமாக உருவாகும். பித்தம் அதிகமாக உருவாகினால் கனவு வர்றது, மனசில் சிக்கல் ஏற்படுகிறது, பித்தம் அதிகமானால் தலைவலி வர்றது, இதெல்லாம் உருவாகும். அதனால் இந்த பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தென்கிழக்கில் இருக்கிற தென்கிழக்கில் இருக்கிற சமையல் அறையில் படுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நான் பாம்பே கதை சொன்னேன். பாம்பேயில் கோடீஸ்வரன் சமையல் அறையில் ப நான் என்ன சொன்னேன் அவர்களுக்கு, அப்பா மருமகளும் மர அந்த பையனும் இங்கே படுத்தா வீட்டில் வந்து சுக்கிரனின் தோஷம் உருவாகும், தீட்டுப்படும், அந்த பசங்க உடம்புல வந்து தோல் வியாதி வரும். இப்பொழுது இடம் சின்னதாக இருக்குது, அதனால் ஒரு மகனும் ஒரு மகரு மகளும் அந்த சமையல் அறையை நைட்டு பெட்ரூமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் அண்ணன் தம்பி உறவு கெடுபோகுதுன்னு அர்த்தம். ஏனென்றால் இவன் யங்காக இருக்காங்க, வயசு கம்மியாக இருக்குது, அவங்க வந்து இல் வாழ்க்கையில் ஈடுபடுவார்கள். இல் வாழ்க்கையில் ஈடுபடும் பொழுது சுக்கிரன் விந்து வெளியே வரும். அந்த சுக்கிரனுடைய தாக்கம் அந்த பெ அந்த bedroom plus kitchen bedroom plus கிச்சனில் இருந்தால் இவர்களுடைய அந்த காம பிரச்சனை, அந்த வாழ்க்கை சுகமாக இருக்காது. இவர்களுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு புதன் அஸ்தமாக இருக்கும், சந்திரன் பலஹீனமாக இருக்கும். அப்படின்னு இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு வியாதி உருவாகும். அந்த பிறக்கிற குழந்தைக்கு ஏதாவது ஒரு வியாதி இருக்கும், அல்லது அவர்களுக்கு அடிக்கடிக்கு ஜுரம் வந்து சந்திரன் பலஹீனமாக இருந்து தலையில் ஜுரம் ஏறுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உருவாகும். அதே நேரத்தில் அந்த ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் சமையல் அறையில் பெட்ரூம், அதனால் சொல்கிறேன், சமையல் அறை இரவில் பெட்ரூம், ஸ்கின் டிசீசஸ் ரேசஸ் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உருவாகிறது. ஏனென்றால் சூடு அதிகமாக உருவாகும் பொழுது பித்தம் எந்த தோலிலிருந்து வெளியே வருதோ அங்கே வந்து ஸ்கின் டிசீஸ் ஆரம்பிச்சிடும். தென்மேற்கு திசையில் சமையல் அறை இருக்குது, அதை நைட்டு பெட்ரூமாக யூஸ் பண்ணால் அந்த மருமகள் சண்டை போட்டு அப்பா வீட்டுக்கு ஓடி விடுவாள். மருமகள் ஆண் பெண் ரெண்டு பேரும் படுத்தாருன்னா, சாதாரணமாக சிங்கிள் லேடி யாராவது படுத்தாங்கன்னா பரவாயில்ல, ஆனால் அவங்களுக்கு வந்து மூட்டு வியாதி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும். நேர்களே, வாழ்க்கையில் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பதுக்காக முடிஞ்ச அளவுக்கு சமையல் அறையில் படுக்க கூடாது. படுத்தால் மனநோய், பித்த நோய் உருவாகும். சில பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறும் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அதனால் முடிஞ்ச அளவுக்கு யாருமே சமையல் அறையில் படுக்காமல் இருப்பதே நன்மை, நன்மை, நன்மை. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.